Sorry ass DJ.
Friends, நான் தான் உங்கள் சேட்டை செஞ்சு பேசுகிறேன். நீங்கள் எங்கே வந்துக்கிறோம் பாருங்கள், T NAGAR வந்துருக்கிறோம். T NAGAR வேறு என் ஃப்ரெண்ட்ஸ் வந்துக்கிறான்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ்,
என் ஃப்ரெண்டு வந்துக்கிறான். என் பேர் வந்து ஜான் விஸ்லி, மிஸ்டர் ஜான். அவன் தான் அங்கே ஃபுல்லாக அவன் தான் டிரைவிங் பண்ணால் ரொம்ப கஷ்டமாக இருக்கான்.
T NAGAR ரொம்ப டிராஃபிக் ஃப்ரெண்ட்ஸ்.
இவன் வந்து சும்மா பார்க்கிங் பண்ணிட்டு போய் சின்ன ஹோட்டலில் போய் சாப்பிட்டு வந்தேங்க.
அதே பில்லு 300 ஆயிடுச்சுங்க. சஞ்சய் 300 ஆயிடுச்சு.
எவ்வளோ? 300 ரூபாய் ஆயிடுச்சுங்க. சும்மா எதுவுமே இல்லை. என்ன இது, டீ
ஐயோ ஒரு ஜூஸ் குடிச்சுமா? ஜூஸ்
ஜூஸ் கொண்டு வச்சுங்க, அவ்வளோதாங்க. அதே போதுங்க. என்ன ஒன்று ஜான் தாங்க.
நானா எவ்வளோ துண்ணா பா
ரெண்டு பிரெட் ஆம்லெட் சாப்பிட்டாங்க. அதுக்கே எகிரி போச்சுங்க பில்லு.
வாயை துந்தா போடுறான் ஃப்ரெண்ட்ஸ். நான் எவ்வளோ வேலை துண்ணேன் மனசாட்சியோட சொல்கிறா.
நான் என்ன சாப்பிட்டேன் சொல்லு
6 சாப்பிட்ட நீ, 2 பிரெட்டு, 2 சமோசா, 2 போண்டா, 2 ஒரு டீ.
ஃப்ரெண்ட்ஸ்? வீட்டில் காலையில் மார்னிங்லேருந்து சாப்பிடல ஃப்ரெண்ட்ஸ். அதான் ஃப்ரெண்ட்ஸ்,
அப்படி சொல்லிட்டு போ. என்னைய மாட்டி வர நீ சாப்பிட்றதுக்கு.
சும்மா லைட்டாக தான் சாப்பிட்டேங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இது ரைட்டா? 150 ரூபாய்க்கு ஒரு ஆளே துண்ணுங்கிற.
இல்லை ஃப்ரெண்ட்ஸ், ஜனான்னு சொல்லிட்டு என் ஃப்ரெண்டு இருக்கிறான். அவன் வந்து புதுசாக கார் எடுத்துக்கிறான்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், கார் பின்னடா
கார் பேர் வந்து தெரியலையே, நீ சொல்லு.
எனக்கு தெரியல தான் உன்னை கேட்குறேன், என்ன கேட்குறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், கார் பேர் தெரியல, சரியா ஞாபகம் இல்லை.
சரி நான் போய் ஜூஸ் வேணாமா? வேணாம்,
ஒரு என்ன ஜூஸு?
அத்தி பழம் ஜூஸ் விற்க மாட்டேன்.
அத்திப்பழமா? சரி, அத்திப்பழம் இரு.
அத்தி ஜூஸா? அத்தி ஜூஸ் விற்க மாட்டேன்.
ஆ போ, அந்த என் பேர் சொல்லி தருவாங்க.
டேய் சொல்கிறேன் நான் யாரா?
இது தெரியலடா.
இப்போ நீ போய் வரமாட்டியாப்பா? நீ உள்ளதா இருப்பியா?
இல்லை இல்லை, நான் வந்து ஃப்ரெண்ட்ஸ் கூட பேசினேன், போயிட்டு வந்துடுவேன்.
ஏதோ ஃபோனை வச்சு ஃப்ரெண்ட்ஸோட பேசுகிறேன்.
ஓகே
சரிடா எப்பா.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கிளம்பிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து ஜான் டிரைவ் பண்ண போகிறோம் பாருங்கள். ஏ ஸ்லோவாக திருப்பிக்க. ஓ ஸ்லோ ஸ்லோ.
ஏய் சிரிப்பேத்த தானே
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க.
சஞ்சய், ஜூஸ் கடை என்ன பாரா?
பாருங்க,
நீ வீடியோ எடுக்க சஞ்சய், ஜூஸ் கடை என்ன பாறான்றேன்.
ஜூஸ் கடை. ஐயோ
settai Sanjay bro,
சொல்லுங்கள் ப்ரோ.
ஜூஸ் கடைனா பாரு ப்ரோ.
ஜூஸ் கிடையாது ப்ரோ.
நோ பார்க்கிங்கடா.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே வந்து ஃபுல்லாக no parking, no parking friends. எங்கே போனாலும் கார் நிறுத்த முடியல ஃப்ரெண்ட்ஸ்.
காரை நிறுத்த முடியல ஃப்ரெண்ட்ஸ்.
T NAGAR வந்தாலே தேவை ஃப்ரெண்ட்ஸ் ப்ராப்ளம். ஒரு ஜூஸ் கடை பார்த்தோம், அங்கே போய் பார்க்கிங் பண்ண பார்த்தா பார்க்கிங் பண்ணக்கூடாது சொல்லிட்டாங்க.
இந்த கார் இங்கே வச்சுன்னு பார்த்தியா? நான் போய்.
கார் இங்கே விட்டு போன பார்த்துக்கிறேன். இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அவன் வந்து அத்திப்பழம் ஜூஸ் வாங்க போயிட்டான். அவன் வந்தோடனே கண்டினியூ பண்ணிக்கலாம். அதுக்கும் கொஞ்சம் பிரேக்.
இதயத்துல காதல் ஒண்ணு வந்துருச்சுன்னா இந்தி, தெலுங்கு, கன்னடம், மலையாளம், மராட்டி, குஜராத்தின்னு இப்படி பல மொழி நாக்கில வந்து தானா தாண்டவம் ஆடும்டா.
அப்படியா?